வணக்கம். இந்த மதுரை மாவட்டம் முழுவதும் மக்கள் உங்கள்ட்ட வைக்கிற கோரிக்கை ஒன்னே ஒண்ணுதான். அனைத்து மக்களுக்கும் அத்தியாவசியமா தேவைப்படக்கூடிய குடிநீரை அன்றாட வழங்குங்கன்னு சொல்றோம். அதை மக்களுக்கு வழங்க மனம் இல்லாத அந்த மாநகராட்சி நிர்வாகம் இன்னைக்கு மதுரை மேற்கு தொகுதி ஃபுல்லா பாத்தீங்கன்னா சாலையில ஃபுல்லா குடிநீர் குழாய் உடஞ்சு சாலை ஃபுல்லா வீணா குடிநீர் வீணா போய்கிட்டே இருக்கு. இதை நாங்க பல முறை புகார் அளிச்சோம், எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றீங்க. இதெல்லாம் வந்து அராஜகத்தின் உச்சம்னு வச்சுக்கோங்களேன். மாநகராட்சி வந்து எந்த செயலும் செயல்படுறது இல்ல. மாநகராட்சி எங்க கமிஷன் வாங்குறது, எங்க கையை நீட்டுறது, இதுதான் பாக்குற இறங்கி வேலை பார்க்க மாட்டேன்றீங்க. தயவு செய்து குடிநீர் வீணா சாலையில போற பார்க்கும்போது இதெல்லாம் எங்களுக்கு எல்லாம் வேதனையா இருக்கு. இதெல்லாம் தண்ணி கிடையாதுங்க, எங்களோட கண்ணீர் அது. குடிக்க தண்ணி தர மாட்டேன்றீங்க, ஆனா குடிநீரை போய் வீணா சாலையில போட்டுட்டே இருக்கீங்க. தயவு செய்து தாமதிக்காம உடனே இங்க தகுந்த அதிகாரிகளை அனுப்பி உடனே நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா வணக்கம். மதுரை மாவட்டம் மேற்கு தொகுதிக்குட்பட்ட வார்டு அறுபத்தி ஐந்து காளவாசலிலிருந்து முடக்குச்சாலை செல்லும் தேனி மெயின் ரோட்டில் வெஸ்டர்ன் சைடு துணிக்கடை முன்பு குடிநீர் குழாய் உடைந்து மாத கணக்கில் வீணாக சாலையில் செல்கிறது. இதை பல முறை புகார் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று இன்று ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எங்களிடம் தகவல் தெரிவித்தனர். இங்கு நேரில் சென்று பார்வையிட்டு இதை வீடியோவாக எடுத்து தங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகின்றோம். இங்கு தகுந்த அதிகாரிகளை அனுப்பி உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சுற்றுச்சூழல் சமூக ஆர்வலர் ஆ ஜெசி.